அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது சாகா வித்தை அருளிய சித்தர்களின் யோக நெறிமுறைகள். இதற்கு முந்தைய பதிவுகளில் சில விஷயங்களை நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவு மனிதனின் மனம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆத்மா நம் பாவப்பதிவுகளை தன்னுள் பதித்தது எப்படி என்று பார்ப்போம். இந்த ஆத்மா தனிப்பட்ட பிரம்மச்சாரி இல்லை. ஆத்மாவின் துணைவியாரின் பெயர் மனம். இந்த மனமானது ஐம்புலன்களின் வழியாக நற்கருமங்களை செய்வதை விடுத்து ஆசைகளை அடைய வேண்டி தவறான வழியில் சென்றதால் ஞானம் மறைந்து அஞ்ஞானம் அடைந்து பாவப்பதிவுகள் ஆத்மாவின் மேல் பதிந்துவிட்டது. ஆத்மாவின் எழுச்சியே மனம். ஆத்மா ஆண்மைத்தன்மை, மனம் பெண் தன்மை. இந்த ஆத்மா ஆண் தன்மை அதாவது சிவன், மனம் பெண் தன்மை விஷ்ணு. மனதிலிருந்து வெளிப்படுவது எண்ணம், சொல், செயல். எண்ணத்திலிருந்து உதிப்பது கற்பனை, ஞாபக சக்தி. அதனால் ஆத்ம விசாரமே ஞான யோகமாகுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மனதை எப்படி வெல்வதனையும் பார்க்கலாம். மனம் மற்றும் மனித உடம்பு மொத்தம் ஐந்து வழிகளில்தான் உலக இன்பத்தை அனுபவிக்கிறது. சதா அலைந்து கொண்டிருக்கும் மனம் உடம்பிலுள்ள மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து புலன்களின் வழியாக தன் ஆசைகள் முழுவதையும் நிறைவேற்றி கொள்கிறது. இந்த ஐந்து புலன்களையே பஞ்ச இந்திரியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பஞ்ச இந்திரியங்கள் கெட்ட வழிகளில் செல்வதை அடக்கி நல்வழியில் செலுத்தினால் மனதை வெல்லலாம். மெய் என்பது உடம்பினை மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் உழைத்து உண்ணவும் பயன்படுத்த வேண்டும். வாய் என்பது நல்லவைகளை பேசவும் உயிருக்கு உகந்த உணவை உண்ணவும் பயன்படுத்த வேண்டும். கண் என்பது நல்ல புத்தகங்களை படிப்பதற்கும் நல்லவைகளை பார்ப்பதற்கும் உபயோகப்படுத்த வேண்டும். மூக்கு என்பது புகையிலை மற்றும் லாகிரி வஸ்துகள் நுகர்வதை தவிர்த்து சுகந்தம், நல்ல காற்றை நுகர வேண்டும். செவி என்பது நல்ல விஷயங்களை கேட்பதற்கும் நல்ல இசையை அனுபவிப்பதற்கும் பயன்படுத்த வேண்டும். நம் உடம்பில் சதா சர்வ காலமும் இயங்கிக் கொண்டிருப்பது ஒன்று மனம், இன்னொன்று மூச்சு. இரண்டு குதிரைகள் பூட்டிய தேரை செலுத்தும் பொழுது ஒரு குதிரையை பிடித்து இழுத்தால் பிடித்த குதிரையின் வேகம் குறையும். அடுத்த குதிரையின் வேகம் தடைப்பட்டு அதுவும் மெதுவாக ஓட ஆரம்பித்து பிறகு அதன் வேகமும் குறையும். ஒரு குதிரை மனம், மற்றொரு குதிரை மூச்சு.
ஒன்றை அடக்கினால் மற்றொன்று அடங்கிவிடும். பிராணாயாமத்தின் மூலம் மூச்சை கட்டுப்படுத்தினால் மனது தானாக அடங்கிவிடும். மனம் ஒடுங்கினால் யோகம், மனம் அழிந்தால் ஞானம். மேலும் தாயுமான சுவாமிகள் சொல்றார், சினம் இறக்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாரேன் பராபரமே என்று கூறுகிறார். இதையே அகத்திய சித்தர் சொல்கிறார், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாகும் என்று கூறுகிறார். நாம் நமது மனதை தியானத்தின் மூலம் கவனிக்க தொடங்கும் பொழுது ஏராளமான நீர்க்குமிழிகள் தண்ணீரில் இருந்து வேகமாக வெளியே வருவது போன்று நாம் பயன்படுத்திய ஏராளமான சொற்கள் சம்பந்தமே இல்லாமல் வெளியே வந்து கொண்டே இருக்கும். அதில் ஒரு சொல்லை மனம் பற்றி கொண்டு தன் கற்பனை சக்தியை உபயோகித்து நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி கொண்டு பறக்க ஆரம்பிக்கும். மனதை கவனித்து அது முதலில் மற்றும் அதாவது மனதை கவனித்து அது முதலில் பற்றும் சொற்கள் அல்லது நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கும் பொழுது ஓம் சாந்தி என்று கூறி அதை அடக்க வேண்டும். இதுபோல எண்ணங்கள் தோன்றும் பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டு வந்தால் மனம் மெல்ல அடங்கும். மேலும் மனதை அடக்குவதற்கு முன்பு நம் உடம்பில் நடக்கும் செயல்பாட்டினை கவனிக்க வேண்டும் அவசியமாகிறது. அவற்றை நாம கவனிக்கிறது அவசியமாகிறது. அவற்றையும் நாம பார்க்கணும். உடல் தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறு உடல் தத்துவங்கள் பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.